அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் உங்கள் டி ஆனந்த நாடக அமைப்பாளர். இன்று ஆவணி மாதம் 30ஆம் நாள் திங்கட்கிழமை 15/9/2025. இன்று நமது நாடக மன்றங்கள் எங்கெங்கே போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா காவனூர். காவனூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாலாஜாபாத்து ஒரக்கடம் எஸ்ஆர்எம் காலேஜ், அதாவது சிங்கப்பெருமாள் கோயில் அருகாமையிலே போனீங்கன்னா எஸ்ஆர்எம் காலேஜ் பக்கத்திலேயே காவனூர் என்ற இடத்தில் இன்று இரவு ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தாங்கி வில்லிவலம். தாங்கி வில்லிவலம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து ஏகனாம்பேட்டை போனீங்கன்னா தாங்கி வில்லிவலத்தில் மனோ நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றம். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜெமினி பெரிவேலி. ஜெமின் பெரிவேலி. இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தாம்பூர்லேருந்து மதுராந்தர் ரூட்டில் போனீங்கன்னா ஜெமின் பெருவேலியில் இன்று இரவு இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றம் தான் நாடகம் இருக்கிறது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைத்து நாடக மன்றத்தையும் ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.